குடிசை மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ மேலே ஹாஸ்பிட்டல்ஸ் போட்டு வீடை கட்டியிருக்காங்க. எந்த ஒரு மழைக்குமே விழுகாத மாதிரி ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இவங்க வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபலமான YouTube சேனலை பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மதினி சமையல். இந்த சேனல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி வந்து ஃபேமஸான சேனல் தான் இது. இவங்களோட சேனல் வந்து ரொம்ப வேண்டி விரும்பி எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு சேனல் இது. இந்த சேனலை பத்தி என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ரீசெண்டா வீடியோ போட்டிருந்தாரு. இவங்க வந்து இவங்க வீட்டை சுத்தி பார்த்தா கருவ மரம் தான் நிறைய இருக்கு, பூச்சிகள் ஏதாச்சும் வந்தா கூட ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களை இடத்த காலி பண்ணிட்டு போங்கன்னு சொன்னா கூட இவங்களால எங்க போக முடியும்னு தெரியல, ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்காங்க, இவங்களுக்கு யாராச்சும் வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா கீழே கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை விட கஷ்டப்படுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கே வீடு இல்லை, அப்ப நான் எப்படி ஹெல்ப் பண்ணுவேன், அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்க்கு முன்னாடி வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தூத்துக்குடி மீனவன் சொல்லி ஒருத்தர் வந்து வீடியோ போடுவாரு. அவர் கூட வந்து இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது அவர் வீடியோ எடுப்பாரு, இவங்க வந்து இவங்களை வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தனியா வந்து மதினி சமையல்னு சொல்லி சேனல் இவங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்து இவங்க 3 lakh something subscribers வச்சுட்டு சூப்பரா ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அவங்களோட சேனலை. ரீசெண்டா பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஹார்ட்ல வந்து ஆன்ஜியோ பண்ணி கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இல்லாம அவங்க வந்து மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அவங்க வீடியோவை போட்டு நல்ல காசு ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பரவாயில்ல, ஏன்னா அவங்களோட டே டு டே லைஃபை வந்து போடுறாங்க, போட்டு அவங்க காசு ஏர்ன் பண்றாங்க. அதில் நல்லா தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, யூடியூப்ல இருந்து இன்கம் நல்லா தானே வருது, வீடு புதுசா கட்டலாமே அப்படின்ட்டு. கரெக்டு தான். ஏன்னா இதை விட வந்து கஷ்டப்பட ஃபேமிலி நிறைய பேர் இருக்காங்க. இவங்களும் கஷ்டப்பட ஃபேமிலியா இருக்கலாம். பட் இவங்களுக்கு யூடியூப்ல நமக்கே ஓரளவுக்கு பார்க்கும்போது தெரியும் இவங்களுக்கு இந்த அளவுக்கு இன்கம் வரும் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நல்ல வியூஸ் போகுது இவங்களுக்கு, போட்டோடனே பார்த்தீங்கன்னா நல்ல ரீச் கிடைக்குது இவங்களுக்கு. அதனால உங்களுக்கு வந்து மதினி சமையல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க யூடியூப்ல நல்லா தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நினைச்சா வந்து புதுசா வந்து வீடு கட்டலாம், அதுக்கு கண்டிப்பா வந்து அதுக்கான வருமானம் கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க மனசுல மேபி வேற ஏதாச்சும் பிளான்ஸ் வச்சிருக்கலாம், ஃபியூச்சர்ல கட்டலாம், இல்ல அதுக்காக காசு சேர்த்துட்டு இருக்கலாம், அந்த மாதிரிலாம் கூட இருக்கலாம். பட் ஒரு பிரதர் வந்து வீடியோ போட்டிருந்தாரு, அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பதில் வீடியோ தான் மட்டும்தான் இதை நான் போடுறேன். அதாவது பதில் வீடியோன்னு கிடையாது, எனக்கு வந்து தோணுதான் நான் போடுறேன். உங்களுக்கு வந்து மதினி சமையல் சேனலை பத்தி உங்களுக்கு என்ன கருத்து இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.